இன்றைக்கி நம்ம அஸ்பியா குக்கிங் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரவையை பயன்படுத்தி நம்ம கேக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீட்டில் குக்கரில் ரொம்ப ஈஸியாக நம்ம ஒரு 35 நிமிஷத்துலேயே நம்ம அந்த கேக் வந்து செஞ்சிடலாம். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம எப்போ நம்ம வேணுமோ தேவைப்பட்டால் நம்ம கையினால் நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்க செஞ்சு கொடுத்து பாருங்கள். மறக்காமல் செஞ்சு நீங்களும் இதே அளவுகள் எடுத்து கண்டிப்பாக அளவுகளை மட்டும் மாற்றிடாமல் இதே அளவுகளை செய்யணும். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கேக் ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப் சர்க்கரை நம்ம வந்து இது வந்து 200 கிராம் சர்க்கரை இருக்கும். இப்போ ஒரு கப் சர்க்கரை நம்ம எடுத்துக்கலாம். இதே கப்பில் நம்ம அளவு வச்சு தான் நம்ம அடுத்தடுத்த அளவுகளையும் நம்ம எடுக்கணும். இப்போ ஒரு கப் சர்க்கரை வந்து நம்ம சர்க்கரையை வந்து நல்லா நைஸாக நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரையை வந்து நான் நைஸாக நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே இதில் ஒரே அந்த கப்லேயே நம்ம இப்போ ஒரு கப் ரவை எடுத்திருக்கோம். வறுக்காத ரவை தான் நான் எடுத்து பயன்படுத்தியிருக்கேன். இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்சியில் நைஸாக நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ வந்து வெண்ணிலா எசன்ஸ் நம்ம கேக்குக்கு சேர்க்குறதுங்க. இப்போ அது இல்லாதவங்க நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் போட்டு நீங்கள் ஏலக்காயை அரைச்சிக்கலாம். நான் என்கிட்ட வந்து வெண்ணிலா எசன்ஸ் இருக்கனால நான் அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரவையும் நம்ம சர்க்கரையும் நல்லாவே நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு அடுத்து நம்ம சேர்க்க வேண்டியது தயிர். பார்த்திங்கன்னா இந்த கப்பில் ஒரு 50 கிராம் தயிர் நான் எடுத்திருக்கேன். கெட்டி தயிர் தான், புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதையும் அதில் சேர்த்துட்டேன். நம்ம அதையும் நம்ம அதில் அடிச்சிடணும். நம்ம இந்த கேக்குக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம் இந்த அளவு. இதுக்கு வந்து சமையல் சோடா பார்த்திங்கன்னா நான் எடுத்திருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். பேக்கிங் பவுட்ரு இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. நான் அதை சேர்க்கலை. இப்போ நான் சமையல் சோடா மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ 50 கிராம் வாசனை இல்லாத ஆயில் நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த கப்லேயே 50 கிராம் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ இதோட நம்ம 2 ஸ்பூன் நெய் நம்ம சேர்க்க போகிறோம். 2 ஸ்பூன் நெய் நான் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும் அதனால். இப்போ அதே அளவுகளில் இப்போ நம்ம தயிர் எடுத்தோம் பார்த்திங்களா 50 கிராம், அதே அளவில் நம்ம காய்ச்சின பாலில் தான் நம்ம எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இதில் ஒன்றா சேர்த்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வெண்ணிலா இதில் ஒரு மூடி அளவு நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துடலாம். இது எசன்ஸ் இல்லாதவங்க நீங்கள் வந்து ஏலக்காய் பயன்படுத்திக்கலாம். நம்ம எல்லாமே நம்ம ஒன்றா நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நம்ம வந்து விஸ்கு கரண்டி எதுவுமே வச்சு நம்ம பயன்படுத்தாமல் நம்ம இந்த மாதிரி மிக்சியில் தான் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ எல்லாமே நம்ம கேக்குக்கு தேவையான பொருள் அனைத்துமே நம்ம சேர்த்தாச்சு. இனிமேல் நம்ம வந்து கேக் வந்து நம்ம பாத்திரத்தில் ரெடி பண்ணி நம்ம குக்கரில் தான் நம்ம இப்போ இந்த கேக் செய்ய போகிறோம். இப்போ அடுத்து இது வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா ஊறட்டும். இனிமேல் எதுவும் அடிக்க தேவையில்லை. இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அடுத்து நம்ம கேக் ரெடி பண்ணிடலாம் பாத்திரம்.
இப்போ நான் கேக் ரெடி பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம், சில்வர் பாத்திரம் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் வந்து நல்லா ஆயில் வந்து நல்லா எல்லா பக்கமும் தடவி வச்சுருக்கேன். இப்போ அதிலே நம்ம மைதா மாவு இல்லை கோதுமை மாவு நம்ம எது வேணாலும் நம்ம சேர்த்து இந்த மாதிரி உள்ளே இது பண்ணிக்கலாம். உள்ளே எல்லா பக்கமும் நம்ம நெய் தடவி இருக்க பக்கம் எல்லாமே நம்ம இதை எல்லாமே அப்படியே எடுத்து இப்போ இந்த பாத்திரத்தில் நான் நல்லா கோதுமை மாவு எல்லா சைடும் பாருங்கள் எண்ணெய் தடவி ஃபுல்லாக இந்த மாதிரி தடவி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டுட்டோம்னா தான் நம்ம கேக் வந்து நம்ம அதில் ரெடி பண்ணால் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இதில் இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரவையை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், கரெக்டான அளவு. இந்த ரொம்பவும் கெட்டி இல்லாமல் தண்ணி இல்லாமல் கரெக்டாக நான் எல்லாமே சேர்த்த அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் எக்ஸ்ட்ரா எந்த இதுவுமே சேர்க்க கிடையாது. நான் சேர்த்த அளவு தான், தண்ணி இல்லாமல் கெட்டி இல்லாமல் கரெக்டான அளவாக இருக்குது பாருங்கள். நம்ம இப்போ இது ஃபுல்லாகவே நம்ம உள்ள ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ நம்ம குக்கரில் தான் நம்ம கேக் ரெடி பண்ண போகிறோம் இல்லையா? இப்போ அதுக்கு நான் இந்த மாதிரி ஸ்டாண்டு தான் வச்சுருக்கேன். இப்போ தான் நான் இனிமேல் தான் அடுப்பு இப்போ தான் நான் பற்ற வச்சுருக்கேன். நான் ஃப்ரீ ஹீட்லாம் நான் பண்ண கிடையாது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் மாவை எடுத்து உள்ளே வச்சிடலாம் பாத்திரத்தை. இப்போ இந்த அளவுக்கு வச்சுட்டு இது ஒரு 35 நிமிஷம்லேருந்து 40 நிமிஷம் வரையும் ஆகும். நல்லா அடுப்பு வந்து ஒரு கம்மியான அளவும் இல்லாமல் கூடவும் இல்லாமல் மிதமான தீயிலே நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் இது சூடு ஏற வரையும் கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுட்டு சூடு ஏறினோன்னா நம்ம மிதமான தீயிலே வச்சு தான் நம்ம ஒரு 35 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வரையும் நம்ம ரெடி பண்ணணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் சென்றோன்னா நம்ம தேவைப்பட்ட நட்ஸுலாம் மேலே சேர்க்கலாம். இப்போ அது வரையும் நம்ம குக்கரில் வந்து நான் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கேஸ்கட்டும் போடலை. நான் இப்போ சேர்த்துட்டு விசிலும் வைக்கலை. விசில் வைக்காம தான் நம்ம வைக்கணும். இப்போ இதை வந்து மூடி போட்டுடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ இதில் வந்து பாதாம் வந்து ஒரு நான் 3 பாதாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு நம்ம உங்கள்கிட்ட நம்ம கையில் என்ன வீட்டில் இருக்கோ அதை எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம இது மேலே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரியையும் இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இன்னும் ஒரு 20 நிமிஷம் சென்று நம்ம பார்க்கலாம். இப்போ ஏற்கனவே 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னொரு 20 நிமிஷம் சென்று நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம 35 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணலாம். இப்போ நல்லா 35 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கத்தியை உள்ளே விட்டு பார்க்கலாம். எந்த இதுவுமே ஒட்டலை. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை இப்போ நம்ம வெளியில் எடுத்து நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் சரி நல்லா ஆறினோன்னா நம்ம இப்போ அதுக்கப்புறம் நம்ம கேக்கு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆற வச்சுட்டு இப்போ பிளேட்டில் வந்து இப்போ கேக்கை நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம திரும்ப இந்த சைடு நம்ம திருப்பி வச்சிடலாம். கேக் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ சூப்பராக கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. கரெக்டாக நான் 35 நிமிஷத்துலேயே நம்ம ஆஃப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள் கேக்கு. நம்ம ரவையை மட்டும் பயன்படுத்தி நம்ம வீட்டில் இருக்க குக்கர்லேயே நம்ம இந்த கேக் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே கலர்ஃபுல்லாக நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் நம்ம எந்த ஒரு கலருமே சேர்க்கலை பாருங்கள். அவ்வளோ அருமையாக வந்திருக்கு கேக் வந்து டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கவும் அப்படியே கடையில் வாங்கின அளவு கூட கேக்கோட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் மறக்காமல் இதே அளவுகளில் நான் எடுத்த அளவுகளை கண்டிப்பாக நீங்களும் எடுத்து செஞ்சு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு கேக்கு. மறக்காமல் எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.